Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 31, The Worst Man in the Eastern Seas, Fisherman Pirate Arlong. Open பண்ணா அழகான கடல்ல அருமையா ஃபிஷ் எல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருக்கு. நம்ம ஆளுங்க போன பாட்டுல கப்பலை வாங்கிட்டு ஜாலியா வந்தானுங்கல்ல. பேர்ட்ஸோட சவுண்ட் எல்லாம் கேட்டு லூஃபி எந்திரிச்சு அட்டே கப்பா அருமையான கிளைமேட் அப்படின்ட்டு அடிச்சு புடிச்சு கப்பலுக்கு பின்னாடி போய் கிராண்ட் லைன் இங்க இருந்து ரொம்ப ரொம்ப தூரம் தள்ளி இருக்கா, இல்ல ரொம்ப தூரம் தள்ளி இருக்கா, ஒருவேளை இந்த பக்கம் இருக்கா, அந்த பக்கம் இருக்கா, இல்ல இந்த பக்கம் இருக்கா, அப்படி இப்படின்னு ஒரு இடத்துல நிக்காம சுத்தி சுத்தி அங்க இங்கன்னு லுக் விட்டுட்டே இருப்பான். பயலுக்கு அந்த அளவுக்கு ஆர்வம். செஃப் பார்த்துட்டு உன்னோட தொல்லையா போச்சுடாமா, நம்மால் உடனே சாரி சொல்லிடுவான். இப்ப என்னன்னா இவங்களுக்கு குக்கு கிடைச்சிட்டாங்க. ஆனா நமி விட்டுட்டு போயிட்டா. அவளை கண்டுபிடிச்சிட்டா வேலை முடிஞ்சு. நல்லா ஜம்முன்னு கிராண்ட் லைனுக்கு கிளம்பிடலாம். நமீன்னு பேர சொன்ன உடனேயே சஞ்சய்க்கு வெக்கம்னா வெக்கம், வெக்க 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 வெக்கம். அவளை எப்பண்டா பாப்போன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கானாமா. சரி ரைட்டு, நமி இருக்க இடத்துக்கு பக்கத்துல வந்துட்டோமான்னு யொசக்கு கிட்ட கேட்டா அவன் கத்து கத்துன்னு கத்துவான். நீங்க எல்லாம் நெம்பவே சாப்பிட்டா இருக்கீங்கடா, நெம்ப நெம்ப சாப்பிட்டா இருக்கீங்க, அது உங்க உடம்புக்கு நல்லது இல்லைன்னு. இப்ப இவங்க நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த அர்லாங்கோட இடத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்களாமா. அதனால பஞ்சாயத்தை இனிதான் ஆரம்பிக்க போகுதுன்னு பதறுவான். என்ன விஷயம்னு கேட்டா அந்த பைரட் வாண்டட் லிஸ்ட் பேப்பரை தூக்கி போட்டப்போ நமி அதுல அர்லாங்கோட இமேஜ மட்டும் வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருந்தா. சரி நார்மலா எல்லாத்தையும் பாக்குற மாதிரி தான் பார்த்தான்னு நினைச்சானுங்க. ஆனா அதான் இல்ல. நமி என்ன பிளான் பண்ணிட்டா, அந்த அர்லாங்க புடிச்சு கொடுத்து 20 மில்லியன் பெரி பவுண்டிய கலெக்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டா. இவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்நேரத்துக்கு நமி அவனோட ஏரியாக்குள்ளேயே போயிருப்பா. இப்படி இவன் சீரியஸா மேட்டர் சொன்னா லூஃபி கொட்டாய் விட்டுட்டு ஏப்பா இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு கேப்பான். அவனால தாங்க முடியல, ஏன்டா கொஞ்சம் கூட சீரியஸ்னஸே இல்லாம இருக்கீங்கன்னு. அதெல்லாம் சரி, அர்லாங்க பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு கேப்பான். அர்லாங்கா யாரா அவன், கேட்டதே இல்லாமானுங்க. அவளாதான் யொசக்குக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுரும். இவங்களை வச்சுக்கிட்டு நான் எப்படா குப்பை கொட்ட போறேன்னு. ஏன்னா அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன். சரி இப்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்கங்கம்மா. ஏன்னா இப்ப இவங்க போறதே அவனோட ஏரியாக்குள்ளதான். அப்படி இருக்கும்போது உசுறு ரொம்ப முக்கியம் இல்ல. அந்த அர்லாங்குங்கிறவன் ஒரு ஃபிஷ்மேன். கிராண்ட் லைன்ல இருக்க எல்லாத்தையுமே அட்டாக் பண்றதுதான் அவனோட வேலையே. லூஃபி இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபிஷ்மேன் பண்ணதே இல்லையாமா. இந்த சஞ்சயோட சம காமெடி. கிராண்ட் லைன்ல இருக்க ஃபிஷ்மேன் ஐலாண்ட்ல கடல் கண்ணி எல்லாம் வந்துட்டு போறாங்களாமா. அவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க உண்மையானு கேப்பான். ஃபிஷ்மேன்னா இப்படி இருப்பானோன்னு சொல்லி லூஃபி 4 காலை வச்சு ஒரு மீனை வரைஞ்சு காட்டுவான். ஒரே காமெடியா இருக்கும். உடனே யொசக்கு கத்து கத்துன்னு கத்துவான், ஏன்டா சீரியஸா பேசிட்டு இருக்க, இங்க சிரிப்பாடா மூட்டிட்டு இருக்கீங்கன்னு. சரி ரைட்டு, முதல்ல இருந்து சொல்றேன் தெளிவா கேட்டுக்குங்கன்னு ஒன்னொன்னா சொல்லுவான். கிராண்ட் லைனை பைரட்ஸோட கல்லறைன்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா 3 பயங்கரமான பவர்ஸ் அந்த இடத்துல இருக்குங்க. அதுல ஒன்னு 7 வார்லார்ட்ஸ் ஆஃப் the சீன்னு சொல்லுவாங்க. ஏழுமே பயங்கரமான ஆளுங்க. அவனுங்க எல்லாருமே கவர்மெண்டால ஆத்தரைஸ் பண்ண பைரட்ஸுங்க. சஞ்சய்க்கு ஒண்ணும் புரியல, கவர்மெண்ட் அப்ரூவலோட பைரட்ஸான்னு முழிப்பான். இது எப்படின்னா அந்த பைரட்ஸுங்க மத்தவங்களை அட்டாக் பண்ணி அவங்க கிட்ட இருந்து ஆட்டையா போடுவாங்களே தங்கம் வைரம் வைடூரியம்னு, அதுல கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்கு போகும். அதனால அவங்களே 7 வார்லார்ட்ஸ் இருக்கலாம்னு சொல்லி அலோவ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா மத்த பைரட்ஸுங்களுக்கெல்லாம் அவங்கள பார்க்கும்போது கவர்மெண்ட்டுக்கு கீழே வேலை பார்க்கிற நாயிங்கன்னு சொல்லுவானுங்க. ஆனா ஒண்ணு, அவனுங்க பயங்கர ஸ்ட்ராங்கு. சொல்ல போனா அந்த ஹாக்கை மிஹாக்குன்னு ஒருத்தர் இருந்தான்ல, அதான் ஜோரோ போட்டு பொல பொலன்னு பொல காட்டு காட்டினானே, அவனுமே அந்த வார்லார்ட்ல ஒருத்தன் தான். ஒருத்தனே இந்த போர்டு போடுறான்னா 7 பேர் சேர்ந்தா என்ன ஆகும்? உடனே லூஃபி காலை வச்சு தட்டி சூப்பர் பா சூப்பர்மா. அந்த 7 வார்லார்ல ஒருத்தன் தான் சிம்பை. அவனை ஃபிஷர்மேன் பைரட் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. அவனுக்கு ஈக்குவலானவன் தான் இந்த அர்லாங்கு. இவனும் அவன் கூட தான் இருக்கான். ஆனா இவன் கிராண்ட் லைன்ல பண்ற அட்டூழியா இருக்கே, இத சொன்னா நம்மால அப்பவும் அவன் இப்படியா இருப்பான்னு சொல்லி விளையாட்டு பண்ணிட்டு இருப்பான். இப்ப என்னன்னா அந்த அர்லாங்கு ஈஸ்ட் ப்ளூல 20 டவுன் அவன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கானாமா. அவனோட ஸ்ட்ரென்த் இப்ப டான் கிரெக்னு ஒருத்தன் வந்தான்ல, அவனெல்லாம் விட பயங்கர ஸ்ட்ராங்கு. இதெல்லாம் பயந்து போய் நடுங்கி போய் சொல்லுவான். இப்படி எல்லாம் இருக்கும்போது எதுக்காக நமி அவனை தேடி போனா, அவளால என்னதான் பண்ண முடியும் அப்படின்ட்டு கேட்டா அவ ஆக்சுவலா பவுண்டிக்காக போயிருக்கா. இந்த சஞ்சய் அதுக்கு மேல ஒருவேளை அவளும் கடல் கன்னியா இருப்பாளோ, அதான் அவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்லி அவளை பத்தி இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்படின்னா நமி இப்படித்தான் மாறுவாளான்னு சொல்லி காட்டுவான். சஞ்சி எவ்வளவு தைரியம் இருந்தா நீ அவளை அப்படி சொல்லுவேன்னு கத்து கத்துன்னு கத்துவான். எசக்குவால முடியல, ஏன்னா அவன் அவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஆளுங்க எல்லாத்தையுமே விளையாட்டா தானே கேக்குறானுங்க. சரி சரி விட்றா விட்றா, ஸ்ட்ராங்கான ஃபிஷர்மேன் எல்லாம் அங்க இருக்காங்க அவ்வளவுதானே, ஃப்ரீயா விடும்பா. அவங்க எல்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்குன்னு உனக்கு சுத்தமா தெரியல, தெரிஞ்சா இப்படி பேச மாட்டேன்பா. அட எதுக்கு இவ்வளவு கவலை பண்ணும், போய் பார்த்தா தெரிய போகுது, ஃப்ரீயா விடு. சஞ்சி எல்லாம் நான் போய் சாப்பாடு ரெடி பண்றேன்பா. உடனே நம்மளோட வாயை பார்க்கணுமே, பெரிய சைஸ் அண்டா மாதிரி பொளந்துரும். சரி என்ன வேணும்னு கேட்ட உடனே ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு டிஷ் சொல்லுவானுங்க. சட்டுன்னு போய் பட்டுன்னு முடிச்சுட்டு வரேன்ட்டு உள்ள போவானா. யோ நீ சூப்பரான குக்கியா அப்படி இப்படின்னு பாராட்டி தள்ளுவானுங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம நமிய காட்டுறாங்க. அவ வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டா போல. அந்த இடத்த பார்த்தோன்னே திருப்பியும் நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன்னு தான் சொல்லுவா. என்னடானா இதுதான் அவளோட ஹோம் டவுன். அப்படியே அந்த இடத்த காட்டுறாங்க. ஓப்பனிங்லயே அர்லாங் பார்க் தான் இருக்கும். அதுவும் பைரட் கொடியோட. அங்க அந்த அர்லாங்குங்கிறவன் மெரைன் ஆளுகளுக்கு பணம் கொடுப்பான். பணத்தை பார்த்தோன்னே அவனுக்கு செம ஹாப்பி. இப்படி லஞ்சம் கொடுத்துதான் அந்த ஐலாண்டு மொத்தத்தையுமே இவனுங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கானுங்க. பணத்தை பார்த்தோன்னே பாராட்டி தள்ளுவான், நீ வேற லெவல் யா வேற லெவல்னு. அந்த லூசு பையில பார்த்தா மனுஷன் பாதி மீன் பாதியா இருப்பான். இவன் மட்டும் இல்ல, அவனோட ஃபிஷர்மேன் எல்லாருமே இப்படித்தான் இருப்பானுங்க. நெம்ப நெம்ப கொடூரமானவனுங்க. இவங்கிட்ட இப்படி ஜால்ரா போட்டாதான் ஈஸ்ட் ப்ளூ சீல மெரைன் ஆளுங்க அவனுங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். பைரட்டோட சப்போர்ட்டும் இருக்கும். அதனாலேயே அர்லாங்க பகச்சிக்காம நேவி ஆளுகளும், நேவி ஆளுகளை பகச்சிக்காம இவனும் அப்படியே சுமூகமா ஸ்மூத்தா மெயின்டைன் பண்றானுங்க. இல்ல என்னன்னா அந்த அர்லாங்குக்கு மனுஷங்களை கண்டாலே சுத்தமா பிடிக்காது. ஆனா நீங்க எல்லாம் அந்த மாதிரி இல்ல, உங்களை மட்டும் பிடிக்குங்கிற மாதிரி சொல்லுவான். இதுக்கு மேல விட்டா அவன் பாஞ்சாலும் பாஞ்சிருவான்னு சொல்லிட்டு சரி ஓகே நாங்க கிளம்புறோம்ட்டு கிளம்புவானா. டைம் இருந்தா வாங்கல, ஜாலியா ட்ரிங்க்ஸ் பார்ட்டி என்ஜாய் பண்ணலாமா. பெட்ரோல்ல இருக்க நேவி ஷிப்புங்க இந்த மாதிரி பைரட்டோட ஐலாண்ட்ல ஸ்டாப் பண்ணி பேசிட்டு இருக்கிறது நல்லது இல்ல. யாராச்சும் பார்த்து ஹெட் குவார்டர்ஸ்ல சொல்லிட்டாங்கன்னா பஞ்சாயத்து ஆயிரும். அதனால கிளம்புறேன்பா. அவன் அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அப்படி யாராச்சும் சொன்னா கொன்றுவோங்கிற மாதிரி சொல்லுவான். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் நான் கிளம்புறேன்ட்டு கிளம்புவானா. உடனே அவங்க ஆளு ஒருத்தங்கிட்ட சொல்லி கொண்டு போய் விட சொல்லுவானா. அப்ப ஆக்டோபஸ் மண்டையா ஒருத்தன் வருவான். ஆளே பார்க்க கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கான். ஆனா அவன் இந்த நேவி ஆளுல கிண்டல் பண்ணுவான். ஃபேஸ பார்த்தா பண்ணியா இருக்கு, நீங்க என்ன எலியான்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிப்பானா. அர்லாங் புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவான். டே பண்ணி பாயில ஹச்சி பார்த்து பேசு, அவரு கொலோனல், நமக்கு வேல்யூவான கெஸ்டும் பானா. ஐயோ சாரிங்கன்னு சொல்லி ஒரு குண்டால ஏத்தி சல்லுன்னு இழுத்துட்டு போவான். போறப்ப அந்த கொலோனல் மனசுல நினைச்சுக்கிட்டே தான் போவான். என்னன்னா இவனுக்கு இவங்க யாரையுமே சுத்தமா பிடிக்கல, ஆனா பணம் நல்லா தர்றான்ல அது போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போவான். அப்படியே கட் பண்ண அந்த ஏர்லாங்கோட இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்த நோக்கி நமி அப்படியே பொடி நிறைய போறா. ரொம்ப நாள் கழிச்சு போறாளா, அதனால மேல கீழே சைட்லன்னு பயங்கரமான போசு. அப்படி வந்துகிட்டு இருக்கவள ஒரு பொடி பைய வலிய விடு வலிய விடு வலிய விடுன்னு கத்திய தூக்கிட்டு வெட்ட வருவான். என்னடா பண்ண போறேன்னு கேட்டா ஏர்லாங்க இவன் கொல்ல போறானாமா. ஏன்னா அவன் இந்த பையனோட அப்பாவை கொன்னுட்டான், அதனால பழிக்கு பழி வாங்க போறானாமா. உடனே நமி குறுகுறுன்னு லுக்கு விடுவா. வலிய உள்ளன்னா உன்னையும் சேர்த்தி கொண்டு வான்னு வேற சொல்லுவானா. உடனே அவ ஒரு கட்டையை எடுத்து சின்ன பையனு கூட பார்க்காம மூஞ்சோட ஒரே அடி தெரிச்சு அடிச்சு போய் விழுவான். அதுக்கப்புறம் என்னடான்னா இவ அர்லாங்குக்கு சப்போர்ட் பண்ணுவா. அதாவது இந்த மாதிரி பொடி பயில டீல் பண்றதெல்லாம் அவன் வேலை இல்லையாமா, ஒழுங்கா வீட்டுக்கு போயிரு இல்லைன்னா செத்து போயிருவேன்னு சொல்லி ஒரு கட்டு பணத்தை தூக்கிட்டு வீசுவா. பாவம் அந்த பையன் கதறி கதறி அழுதுட்டு இருப்பான். அட இந்த பொடி பையெல்லாம் போய் அவன் கூட சண்டை போறேன்னு நின்னானா கண்டிப்பா கருணையே காட்டாம கொன்றுவான். திரும்பி போன்னு சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அதனாலதான் நமி அவனை இந்த மாதிரி அடிச்சு விரட்டி விட்டுருக்கான். அதுக்கப்புறம் ஏதோ அவ வீடு மாதிரி அர்லாங்கோட கோட்டைக்குள்ள கதவை திறந்துட்டு அவ பாட்டுக்கு போவா. அவளை பார்த்த உடனே அந்த அர்லாங்கு welcome back Nami, welcome back, ட்ரிப்புன்னு ரொம்ப நாளா போயிட்டியே என்னாச்சுன்னு கேட்பான். அப்படின்னா இவளும் அவங்க ஆள் தானா? வந்த உடனே நான் ஏகப்பட்ட வேற ஏமாத்தினேன், எல்லாருமே முட்டாப்பாளுகன்னு சொல்லி அவ பேக காட்டுவா. ஏமாத்துறதா உன் குல தொழிலாச்சேன்னு விழுந்து விழுந்து சிரிப்பான். அட ஆமாப்பான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவா. உடனே அந்த அர்லாங்கு நம்ம பழைய ஃப்ரெண்டு ரிட்டர்ன் வந்துட்டா, எல்லாம் பார்ட்டி பண்ணி கொண்டாடுங்களேம்மா. அத்தனை பேரும் செம்ம ஹாப்பியா நமி வந்துட்டா நமி வந்துட்டான்னு ஜாலியா குதிச்சு கும்மாளம் போடுவானுங்க. அப்படின்னா இவளே ஒரு பைரட்டு. அந்த டைம் அவ அப்படியே கேஷுவலா சிரிக்கிறதோட அந்த அர்லாங்கோட பார்க்க பயங்கரமா காட்டுறாங்க. அதை நோக்கி ஒரு போட் ஒண்ணு பயங்கர வேகமா வந்துட்டு இருக்கு. யாரான்னு பார்த்தா நம்ம பயலுக்கு தான். அதான் ஜோரோ, ஜானி, உசோப்பு. ஜோரோவை தவிர மத்த ரெண்டு பேருமே அர்லாங்கோட பார்க்க பார்த்து பதறுவானுங்க. எதுதான் ஃபிஷ்மேன் அர்லாங்க இருக்க ஏரியாவான்னு. ஆக்சுவலா அந்த மூதேவி கிராண்ட் லைன்ல இருந்து வந்தவன் அப்படின்னா கொஞ்சம் பீதி இருக்கத்தானே செய்யும். இங்கேயா நமி வந்தா பார்த்தா அப்படி தெரியலையேன்னு சுத்தி முத்தி பாப்பானுங்க. ஜானி என்ன சொல்லுவான், நமி நிஜமாவே கோயிங் மேரியோட இங்கதான் வந்திருந்தான்னா ஃபர்ஸ்ட் அது இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணா ஸ்டாப் பண்ணலாங்கிற மாதிரி ஜானி சொல்லுவான். எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான், உசோப்புக்கெல்லாம் ஓகே தான். ஆனா நம்ம ஜோரோ ஒத்துக்கிற மாதிரி இல்ல. நம்ம போறோம் தட்டுறோம் தூக்குறோம் அவ்வளவுதான், வெயிட்டிங் எல்லாம் கிடையாதுமானா ரெண்டு பேருமே கதறி தள்ளுவானுங்க. ஏன்டா திடீர் திடீர்னு இப்படி பைத்தியக்கார பயலா மாறிடுறேன்னு. இன்னுமே நமி இங்கதான் இருக்காங்கிறதுக்கு எந்த ஒரு க்ளூவுமே இல்ல. அப்படி இருக்கும்போது அர்லாங்குங்கிற ஒருத்தன் இருக்கிற ஏரியாக்குள்ள லூசுத்தனமா போனா உசுருக்கு ஆபத்து தானே. அப்படியே இவங்க போனாங்கன்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தேவை. சோ அதை முதல்ல சொல்லுன்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, லூஃபி அவளை கூப்பிட்டு வர சொல்லியிருக்கான். அது எவ்வளவு பெரிய பஞ்சாயத்தா இருந்தாலும் பரவாயில்ல, நான் தடைகளை தாண்டி போய் அவளை தூக்கிட்டு வருவேன்னு சொல்லுவான். உடனே இவனுங்க ரெண்டு பேரும் இதுக்கு மேல விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசிட்டு இருந்த நம்ம சோரோவோட மண்டையில சுத்தியில வச்சு ஒரே அடி, அவ்வளவுதான் பையன் அங்கேயே மட்டை. அதுக்கப்புறம் என்ன, அந்த தீவை சுத்தி சுத்தி கோயிங் மேரி கப்பலை தான் தேடுவானுங்க. அப்படி தேடும் போது அந்த கப்பலை ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டானுங்க. அப்படின்னா கன்ஃபார்மா நமி இங்கதான் இருக்கா. இங்க ஜோரோ கத்திட்டு இருப்பான், ஏன்டா அப்படி லூசுத்தனம் பண்றீங்க முட்டா பாலிலா, என்ன ஒழுங்கா அவுத்து விடுங்கடான்னு. இவனுங்க இங்க மேப்ல செக் பண்ணி பார்க்கும்போது அர்லாங்கோட பார்க்க விட்டு ஈஸ்ட் சைடு ரொம்ப தூரம் தள்ளி தான் கொக்கோயாஷி வில்லேஜ்னு ஒன்னு இருக்கு. அங்கதான் அவ கப்பலை பார்க் பண்ணிருக்கா. அதுதான் ஏன் எதுக்குன்னு தெரியல, எதுக்கு இருந்தா எனக்கு என்ன, ஒழுங்கா என் கட்டை அவுத்து விடுங்கடான்னு கத்து கத்துன்னு கத்துவான். உசோப்பு சும்மா இல்லாம கத்த கூடாது தம்பி, கத்தவே கூடாது, ஏன்னா உனக்கு பயங்கரமா அடிபட்டு இருக்கு, செத்து கித்து தொலைஞ்சிட போற மூதேவி, அமைதியா இருக்கணும்னு அடிபட்ட இடத்துலயே கையை வச்சு அமுக்குவான். இன்னும் அவனுக்கு பயங்கரமா வலிக்கும். இப்ப என்னன்னா உசோப் இந்த மேட்டரை பூரா பாத்துக்க போறானாமா. இப்படி அவன் பில்டப் பண்றதை பார்த்த உடனே ஜோரோ பல்ல கடிச்சுக்கிட்டு பயங்கர கால்ல இருப்பான். மகனே என் கட்டு மட்டும் கழுதுச்சு, உங்க எல்லாத்தையுமே நான் வெட்டி வீசிடுவாண்டான்னு. உசோப்பு நான் போய் அந்த பொண்ணை கூப்பிட்டு வர போறேன்னு வெள்ளத்தனமா சிரிப்பானா. உடனே ஜானி கிண்டல் பண்ணுவான். ஏண்டா அவ அர்லாங் பார்க்கல இல்லன்னா உடனே பயங்கரமா பில்டப் பண்றியா, அடங்குடாம்பான். சரி ரைட்டு போறோம், கோயிங் மரிய தூக்குறோம், நமிய கூப்பிட்டு கிளம்புறோம்னு சொல்லிட்டு அப்படியே வெறி கொண்டு வேகமா அந்த கப்பல் கிட்ட போவானுங்க. உசோப்பெல்லாம் வேற லெவல்ல பில்டப் பண்ணிட்டு இருப்பான். என்னோட சரித்திரத்தை நாளைய இளைஞர்கள் படிச்சு தெரிஞ்சுக்க போறாங்க, இந்த உசோப்பு எவ்வளவு பெரிய பைரட்டுன்னு கேக்குதாடா வெண்ணைகளான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த கப்பல் பக்கத்துல பாப்பானுங்க. பார்த்தா அர்லாங்கோட ஃபிஷ்மேன்ஸ் நின்னுட்டு இருப்பானுங்க. அவனுங்களை பார்த்தோன்னே இவனுக்கு கிடு கிடு கிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிடும். ஏன்டா என்னாச்சுன்னு கேட்ட உடனே அங்க பாருன்னு ரெண்டு பேருமே பார்த்துட்டு வாயை பொளந்துருவானுங்க. இப்ப மட்டும் போட்டை ஸ்டாப் பண்ணானுங்க, சங்கு கன்ஃபார்ம். அதனால வந்த வேகத்திலேயே சல்லுன்னு எஸ்கேப் ஆவானுங்க. ஜோரோ கத்திட்டு கிடப்பான். அட கிறுக்கு முட்டாப்பாளுகளா, இங்க தாண்டா வரணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஏன்டா நம்ம கப்பலை விட்டு தாண்டி போறீங்கன்னு கத்துவான். சத்தம் போடாதடா சாவுகிராக்கி, அங்க அர்லாங்கோட ஃபிஷ்மேன்ஸ் இருக்கானுங்கடா, அவனுங்க எவ்வளவு பெரிய பயங்கரவாதி தெரியுமா, சும்மா இல்லன்னா வந்து வெளுத்து கட்டிடுவானுங்கன்னு சொன்ன உடனே ஜோரோ மூஞ்சிலேயே மிதிப்பான். சோ இப்பதான் இவனுக்கு புரியவே வருது, இந்த ஏரியா மொத்தமுமே அர்லாங்கோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. சோ என்ன பண்றதுன்னு தெரியாம பேசாம லூஃபி கிட்ட போய் நமிய ரிட்டர்ன் கொண்டு வர முடியலன்னு சொல்லிடலாமா இல்ல வேற என்ன சொல்லலாம்னு சீரியஸா டிஸ்கஸ் பண்ணுவானுங்க. ஜோரோக்கெல்லாம் கொலை காண்டாவும் கத்திட்டு கிடப்பான். சோ அப்படியே அவனுக்கு அந்த ஏரியா விட்டு கிராஸ் பண்ணி போறத இவனு எல்லாம் பாத்துருவானுங்க. என்ன புதுசா ஒரு போட்டு இந்த வழியா போகுது, இதுக்கு முன்னாடி இப்படி ஒன்ன நம்ம பார்த்ததே இல்லையே, என்னன்னு செக் பண்ணிடுவோன்னு தண்ணியில குதிப்பானுங்க. இந்த ரெண்டு பயந்தாங்கோலிகளும் இங்கதான் வரானுங்களான்னு போய் தண்ணியில எட்டி பாப்பானுங்க. பார்த்தா சும்மா மின்னல் வேகத்துல நீந்திட்டு வருவானுங்க. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா நமக்கு தாண்டா ஆபத்து பாண்டுரங்கான்னு தண்ணியில குதிச்சு எஸ்கேப். ஜோரோக்கு கொலை வெறியாவும், தப்பிச்சு ஓடுறானுங்கன்னு முடிவு பண்ணிட்டானுங்கல்ல. அட்லீஸ்ட் ஜோரோவோட கட்டையாச்சும் அவுத்து விட்டு போயிருக்கலாம், அதை கூட பண்ணாம இப்படி பாதியிலேயே கழட்டி விட்டு போயிட்டானுங்க. வந்த அந்த ஃபிஷ்மேன் போட்ல ஏறி பார்க்கும்போது நம்மால கட்டி போட்டிருப்பாங்களா, என்ன இவன் மட்டும் இருக்கான், எங்கேயாச்சும் இருந்து துரத்தி அடிச்சிட்டாங்களா, சரியில்லையேன்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. உடனே ஜோரோ அவனுங்களை நான் கொல்ல போறேன்பான். இவனுங்க ஜோரோவோட உடம்புல பட்டிருக்க அடியெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா இதுக்கு முன்னாடி இவனை டார்ச்சர் பண்ணிருக்காங்க போல, சரி அர்லாங்க கிட்டே கூட்டு போயிருவோம், எந்த முடிவுனாலும் அவர் எடுத்துக்கிட்டோன்னு சொல்லி அந்த போட்டோட அவனை கூட்டு போக ஆரம்பிச்சிருவானுங்களா. இங்க உசோப்பு மன்னிப்பு கேட்கிறாராமா, என்ன மன்னிச்சிரு ஜோரோ, நீ எவ்வளவு தைரியமானவன்னு நான் கண்டிப்பா லூஃபி கிட்ட சொல்லுவேன், உன் ஆத்மா சாந்தி அடையட்டும்னு. அதாவது அவன் செத்துட்டான்னு முடிவே பண்ணிட்டானுங்க, இதுல வேற உங்களை மறக்க மாட்டேன் அண்ணா அப்படின்னு கண்ணீர். சரி எவ்வளவு நேரம் தான் இப்படியே தண்ணியில இருப்பானுங்க, அதனால லேண்டுக்கு போய் கொஞ்சம் காய்வோன்னு சொல்லிட்டு கோசாங்கிற ஒரு டவுன் இருக்க ஏரியால ஏறி போய் நிப்பானுங்க. அப்படி போய் பார்த்தா அவனுக்கு செம ஷாக்கு. என்னடான்னு பார்த்தா அந்த மொத்த டவுனுமே நாரி போய் காஞ்சி போய் தீஞ்சு போய் அழிஞ்சு போய் கிடக்கும். எல்லாம் அர்லாங் பண்ண வேலை தான். கொஞ்ச வாரத்துக்கு முன்னாடி தான் திருக்க விட்டுருக்கானுங்களாமா. அங்க இருக்க வீடெல்லாம் பார்த்தா அப்படியே திசை திரும்பி கிடக்குது. அப்பதான் ஜானி சில விஷயத்த சொல்லுவான். என்னன்னா அந்த அர்லாங்கோட ஃபிஷ்மேன் இருக்கானுங்கல்ல, அவனுங்க எல்லாருமே மனுஷங்களை விட 10 மடங்கு ஸ்ட்ராங் ஆனவனுங்க. இந்த ஒரு அழிவே ஒரு உதாரணம். கிராண்ட் லைன்ல இருக்கவனுங்க எல்லாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளுங்கன்னு. சோ இப்படி அவனுங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பயங்கரமா ஏதோ ஒண்ணு வந்துகிட்டு இருக்கும். ஜானி பையன் அதை பார்த்துட்டு எஸ்கேப் ஆயிருவான். ஆனா உசோப் அதை நோட் பண்ணாம தெருவையே இந்த அளவுக்கு நாசம் பண்ணிருக்குன்னா எது பார்த்த வேலையா இருக்கும்னு ஜானி கிட்ட கேட்பான். அவன் தான் இல்லையே. அதுக்கு பதிலா பின்னாடி அந்த பெரிய உருவம் வந்து நின்னு, ஆடா இது எல்லாத்தையுமே பண்ணது அந்த மான்ஸ்டர் மோமோப்பா, அது தெரியாதான உடனே இந்த இடத்துல மான்ஸ்டர் இருக்கான்னு அப்படியே பீதி ஆவான். அட ஆமா இருக்குது, நாங்க அதை கிராண்ட் லைன்ல இருந்து கொண்டு வந்தோம்னு சொல்லுமா. கிராண்ட் லைன்ல நீயா, என்னடா ஜானி லூசுத்தனமா பேசுறேன்னு திரும்பி பார்த்தா அப்படியே வாய பொளந்துருவான். ஐயோ பயங்கரமா இருக்கேன்னு. அந்த உருவம் கரெக்டா சொல்லிரும், நீ அந்த கப்பல்ல இருந்தானே அவன் கூட இருந்தவன் தானே, ஒழுங்கா நில்லுடான்னு புடிக்க வருவான். போடா போடா புண்ணாக்குன்னு விழுந்தடிச்சு ஓடுவான். இங்க ஜானி மறைஞ்சு நின்னுட்டு மயிரளவில் உயிர் தப்பி இருக்கோண்டா சாமி, உசோப்புக்கு ரெஸ்ட் இன் பீஸ், இதுக்கப்புறம் வெளியே தலையை காட்டினா நமக்கு ஆபத்து, யொசக்குவும் லூஃபியும் வர்ற வரைக்கும் இங்கேயே வெயிட் பண்ணலான்ட்டு முடிவு பண்ணிடுவான். இங்க உசோப் என்னன்னா ஜாலியா கத்திக்கிட்டே ஓடுவான். என்னன்னா தண்ணியில ஃபிஷ்மேன் பயங்கர ஸ்ட்ராங்கு, ஆனா தரையில இல்லையே, ஏன்னா அவனை பிடிக்க முடியலையாமா, முடிஞ்சா என்னைய புறான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடுவான். அப்ப திடீர்னு எவனோ குறுக்க வந்து அவன் காலை ஒரே அடி பல்ட்டி அடிச்சு பேன்னு போய் விழுவான். யாரான்னு பார்த்தா நமிகிட்ட அடி வாங்கினானே ஒரு பொடி பைய, அவன் தான். நீயும் அந்த ஃபிஷ்மேன் தான்டா, என் டேடிய கொன்னதுக்கு உன்னைய நான் கொல்லாம விட மாட்டேன்னு கத்திய வச்சு ஒரே போடா போட வருவான். ஐயோ சோலி முடிஞ்சுன்னு பதறிட்டு இருக்கும் போது அவன் தலையில ஒரு பொண்ணு சும்மா நங்குன்னு ஒரே அடி. அதுக்கப்புறம் தான் அவன் எல்லா விஷயத்தையும் சொல்லுவான். என்னன்னா யாருமே அந்த ஃபிஷ்மேன் கூட வம்பு பண்ணக்கூடாதாமா. இப்ப இந்த கோசு வில்லேஜ் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே ஒரே ஒரு ஆள் அவனை எதிர்த்து பேசினதுக்காக வில்லேஜ்ல இருந்த அத்தனை பேரையுமே வெட்டி வீசி இருக்கான். அதனால கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லுவான். அண்ட் நம்ம உசோப்பா பார்த்தா ஃபிஷ்மேன் மாதிரி தான் இருக்கு, ஆனா ஓரளவுக்கு மனுஷனா இருக்கானேம்பா, எது ஓரளவுக்கான வாயை பழந்துகிட்டு கத்துவான். அந்த டைம் அந்த தடியாண்டே எங்கடா இருக்க எங்கடா இருக்கேன்னு கத்திட்டே வருவானா. இங்க எல்லாத்துக்குமே அள்ளு விடும். ஆஹா வர்றானே வர்றானேன்னு. இவன் தான் நிஜமான ஃபிஷ்மேன். என்ன பண்ணுவான், அவங்க கிட்ட சீன் போடுறதுக்காக உங்க ரெண்டு பேத்தையும் நான் ப்ரொடெக்ட் பண்றேன், அவனை நான் அடிச்சு துவம்சம் பண்ணி தெறிக்க விடுறேன், நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க, இவனை ஹேண்டில் பண்ண நான் ஒருத்தன் போதும்னு சொல்லிட்டு ஒண்டிகோலை வச்சு எய்ம் பண்ணி அட்டாக் பண்ண ரெடியா நிப்பான். இதுல வேற இதுதான் அவனோட ஸ்பெஷல் அட்டாக் ஆமா. இப்படி அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே அவன் மண்டையில சுத்தியில வச்சு அவன் ஒரே அடி அப்படியே பேன்னு விழுவான். என்னடானா இவன் சொல்றதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களாமா. ஃபிஷ்மேன் கிட்ட எல்லாம் போய் மோதுனா அவன் யாரா இருந்தாலுமே கொன்றுவான். அவன் கிட்ட போய் வம்பு பண்ணிக்கிட்டு சைலிஸ் பாய்னு ஒரு ஓரமா அவனை இழுத்து போட்டுட்டு ஐயோ ஐயோன்னு கத்திட்டு கிடப்பா. ஏன் என்ன ஆச்சு நான் வந்து கேட்டவொடனே ஒரு நீண்ட மூக்க இந்த வழியா வந்தாம்பா, எந்த பக்கமா போனான்னு கேட்டவொடனே இவங்க இருக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடு சொல்லுவாளா. அவனும் உடனே கிளம்பிடுவான். அவங்க நம்மால சுத்தியில அடி வாங்கினதுனால பேன்னு கிடப்பான். சரி இவனை என்னோட வீட்டுக்கு தூக்கிட்டு போவோன்னு முடிவு பண்ணிடுவான். அதே நேரம் இங்க சஞ்சி சும்மா கத்திய வச்சு கதகளி ஆடி சமையல்ல சும்மா பூந்து விளையாடுவான். அவன் சமைக்கிறத பார்த்தாலே நம்ம ஆளுக்கு பயங்கரமா எச்சி வரும், எப்பண்டா சமையல முடிப்பான்னு. சோ இப்படி நம்மால இங்க சமைக்கிற ஸ்மெல்லு கடலுக்கு அடியில அந்த அர்லாங்குங்கிற இடத்துல மோமோன்னு சொல்லி ஒரு அனிமல் இருக்கும், அதுக்கே அந்த ஸ்மெல் போய் வாயெல்லாம் எச்சி ஊறி வேகமா நம்ம ஆளுகளோட கப்பலை நோக்கி போகும். அதே நேரம் இங்க அந்த ஆக்டோபஸ் மண்டையன் அந்த மோமோ மான்ஸ்டருக்காண்டி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிடவான்னு சொல்லி கூப்பிட்டா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல. அவனால நம்பவே முடியல. ஏன்னா இந்த மாதிரி டைம்ல அது கொலை பசியில இருக்கும், சாப்பாடு கொடுத்தா வெளுத்து கட்டிரும். ஆனா திடீர்னு காணாம போயிருச்சேன்னு யோசிச்சுட்டு இருப்பான். அது என்னடான்னா வெறி கொண்டு நம்ம ஆளுகளோட போட்டை நோக்கி தான் போகும். அதே நேரம் அங்க காட்டுறாங்க லூஃபி எல்லாம் சாப்பாடை தட்டோட திம்பான். யொசகா பயிலும் சாப்பாடு வேற லெவல்னு பாராட்டி தள்ளுவான். ஆனா அவன் உங்களுக்கெல்லாம் கம்மி தான், ஆனா நமிக்கு வேற லெவல் டேஸ்டியா பண்ண போறேன், வெயிட் அண்ட் வாட்சம்பான். அவ திரும்பி வந்தா நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. ஆனா லூஃபிக்கு கண்டிப்பா அவ தேவை. ஏன்னா இவங்களுக்கு நேவிகேட்டரே அவ முடிவே பண்ணிட்டான். போனா அவ கூட தான் கிராண்ட் லைனுக்கு போகணும்னு சொல்லிட்டு அடுத்த பீஸ் எடுத்து திங்க போவான். யொசக்கு தரமாட்டான். ஏன்னா ஆல்ரெடி ஒன்னு தின்னுட்டான், மிச்சம் இருக்க ஒன்னு இவனே தின்னானா அவன் திங்க வேண்டாமா? சோ மாத்தி மாத்தி கறி காண்டி அடிச்சுக்கிட்டு அங்க அங்கன்னு ஓடிட்டு கிடப்பானுங்க. நம்ம சஞ்சியால ஒழுங்கா வைன் கூட குடிக்க முடியல, கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பான். இப்படி இங்க இவனுங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பானுங்க. அந்த டைம் கீழே பார்த்தா அந்த பெரிய சைஸ் மான்ஸ்டர் அப்படியே நீந்தி போகும். அதே நேரம் ஜோரோவோட கப்பலை புடிச்சானுங்கல்ல, அவனை கூப்பிட்டுக்கிட்டு நேரா அர்லாங்க கிட்ட போயிருவானுங்க. அவனை பார்த்த உடனே எதுக்குடா இங்க வந்தான்னு விசாரிப்பான். நான் ஒரு பொண்ணை தேடி வந்தேன்டா அறவே காடு மீன் வண்டையா, எத்தனை டைம் சொல்றது புரியாதா உங்களுக்குன்னு பச்சை பச்சையா கேட்பான். ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு திமிரு இருக்க கூடாது, இந்த ஒரு டைம் உன்னைய மன்னிக்கிறேன், இனிமேட்டு என்னைய அறவே காட்டு மீன் மண்டையன்னு சொன்ன பொழந்து கட்டிடுவேன்பா. இப்ப என்னன்னா இவனுங்க எல்லாருமே பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச மனுஷங்களாமா. சொல்ல போனா ஃபிஷ்மேன் இவங்களால தண்ணி கடியிலையும் மூச்சு விட முடியும், தண்ணிக்கு மேலையும் மூச்சு விட முடியும். சோ அப்படி ஒரு மீனோட எபிலிட்டி இவனுக்கு கிடைச்சதுனால இவங்க தான் மனுஷங்களை விட சுப்பீரியராமா. மனுஷங்க கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஏகப்பட்ட விதத்துல இவங்க தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதனால உன் மண்டையில நல்லா ஏத்திக்க, எங்களை மாதிரி ஃபிஷ்மேன் தான் நேச்சரோட லாவையே மாத்தி எழுதுறவங்க அப்படி இப்படின்னு ஓவரா பில்டப் பண்ணுவான். அந்த டைம் ஏன்டா இப்படியே பேசி பேசி என் உசுர வாங்குற, இத கேட்டு கேட்டு எனக்கு அழுத்து போச்சு ஆர்லாங்குன்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா நம்ம நமி. நம்ம கூட இருக்க ஆள்ல நீ ஒருத்தி தான் ஹியூமன், அதனால உன்னை மட்டும் நான் இதுல சேர்க்கல, ஏன்னா நீ ஒரு ஸ்கில்லான சர்வைவர், ரொம்ப ரொம்ப முக்கியமான அர்லாங்கோட பைரட் மெம்பரும்பா. அவெல்லாம் சமகான்ல, நான்லாம் உங்களை விட ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டுடா, என்கிட்ட எல்லாம் போட்டி போடாதானே உடனே அது நேச்சர், அதுக்கு என்ன பண்ண முடியும்பா. அந்த டைம் ஜோரோக்கெல்லாம் கொலை வெறியாவும். அப்படின்னா நீ இவங்க ஆளுலான்னு, ஆமா எதுக்காக இவங்க எல்லாத்துக்கூடயுமே ஃப்ரெண்ட்லியா இருக்கேங்கிற மாதிரி கேட்பான். அர்லாங்கு கிண்டல் பண்ணுவான், இன்னுமா அவன் உன்னை நம்பிட்டு இருக்கான்னு. அப்பதான் நமி மேட்டர் சொல்லுவான், நம்ம ஆளுகிட்ட இருக்க ட்ரெஷர் எல்லாத்தையுமே ஆட்டைய போடதான் அவ இந்த மாதிரி எல்லாம் நடிச்சாலாமா. இவன் ஏமாந்துட்டான்னு கூட தெரியாம என்னைய ஃபாலோ பண்ணிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கான். சைல்டிஸ் பாய், நிஜத்திலேயே இவன் ஒரு முட்டா பீசாதான் இருக்கணும்பா, இதுதான் உன்னோட உண்மையான முகமான்னு கொலை வெறியில கேட்பான். ஏன்னா நம்மளுங்க கிட்ட பைரட்ஸ் எல்லாம் பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இப்ப இவளே ஒரு பைரட்டு என்னன்னு கேட்டா இது எல்லாமே ஆக்டிங் ஆமா. இன்னொரு விஷயத்த கிளியரா சொல்லிக்கிறேன்னு அவ கைய காட்டுவா. பார்த்தா அந்த அர்லாங்கோட லோகோ. அதுக்கப்புறம் தான் சொல்லுவா, நான் எப்பவுமே ஒரு பைரட் தாண்டா, அது மட்டும் இல்லாம அர்லாங் பைரட்ஸோட லீடரே நான் தாண்டான்னு சொல்லுவா. நம்ம ஆளுக்கு அப்படியே தூக்கி வாரி போடும். ஆனா அவ அப்படியே வில்லத்தனமா சிரிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.